ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vibin cars YouTube channel இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு செடான் காரு diesel variant பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Chevroletலேருந்து optra பார்க்க போகிறோம். ஸோ வண்டி பார்த்திங்கன்னா 2011 மாடலுங்க. மே மாதம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. சிங்கிள் ஓனர் காருங்க. வண்டி பார்த்திங்கன்னா செடானில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா ABS dual air bag வந்துருங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி நல்ல கூலிங் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அளவுகளோடு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ரோலாம் பாருங்கள். லெக் ரூம், ஹெட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் உக்காந்துட்டு போகிறவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பிராண்டட் ஷோரூம்லேருந்து வந்தப்போ நல்ல ஒரு சொகுசு வண்டி. இப்போ கம்பெனி ஸ்டாப் ஆகிட்டதுனால ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி நீங்கள் போகக்கூடிய இடம் சேலத்தில் பார்க்கணுங்க. நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர் 9099. வண்டி பார்த்திங்கன்னா டைமண்ட் ஒயிட்டுங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் ரெண்டுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃபியூல் பார்த்திங்கன்னா டீசலு. லிட்டருக்கு 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட் நம்ம சேனல் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனரு, ப்ராப்பர் சர்வீஸ் record உள்ள வண்டிங்க. கம்பெனி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டியூவல் ஏர் பேக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,14,000 ஏதோ ஓடி இருக்குங்க. சென்ட்ரல் லாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் ஆப்ஷன் வந்துடும். காரோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக அந்த வண்டியை எடுத்து ஓட்டலாம். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்சி ஓனர்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த வண்டியை வாங்கி கொடுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.